ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த அரையாண்டு லீவ் வந்து எதுக்கு விட்டாங்கன்னே தெரியலங்க. பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப சத்தியமாக பாவம். அது மட்டும் இல்லாமல் இந்த அரையாண்டு லீவுக்கு பசங்கள்லாம் தேறாமல் இருக்காங்க, எதையாவது நல்லது கெட்டது வாங்கி போட்டு எப்படியாவது இந்த பன்னெண்டு நாளில் தேத்தி ஸ்கூல் அனுப்பலான்னு நான் நினச்சேன். ஆனால் நீ இப்படிலாம் நினைக்கிறியே, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு கடவுள் நினைப்பான்னு எனக்கு தெரியும். ஆனால் இது ஒரு சின்ன விஷயம், அது கூட நடக்க மாட்டேங்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லீவ் விட்ட மறுநாளே வந்து நாய் கடிச்சிச்சு சார். ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் அலையிறதுக்கு தான் இந்த பன்னெண்டு நாள் எங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக ஸ்கூல் லீவ் விட்டது பார்த்தீங்கன்னா எனக்கு பன்னெண்டு நாள் லீவ் விட்டுருக்காங்க பசங்களுக்கு. அந்த பன்னெண்டு நாள் எனக்கு வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் லீவ் விட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தையல் போடுற அளவுக்கு சாருக்கு வந்து நாய் கடிச்சிருச்சு. ஊசி போட்டுட்ருக்கோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தான் வந்து எங்களுக்கு ரொம்ப நரகமாக போச்சு அப்படின்னு பார்த்தா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அதுக்கு மேலே வச்சு செய்யும் போல இருக்குது. ரொம்ப கஷ்டங்க. பேரண்ட்ஸ் எல்லாமே சத்தியமாக பாவங்க. இங்கே பாருங்க, ஒன்றாந்தேதி நியூ இயர் அன்னைக்கு நாங்கள் எங்கே இருக்கணும்? ஹாஸ்பிட்டலில் இருக்கணும். எந்த கவலையும் இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வலிக்குது தான், ஹாப்பியெல்லாம் இல்லை, வலியை பொறுத்துக்கிட்டு. ஆனாலும் அவங்களுக்கு வலிக்கிறத விட எங்களுக்கு தாங்க அதிகமாக வலிக்குது. சத்தியமாக சொல்கிறேன், பாவம். இந்த மாதிரி லீவே விடாதீங்க. ஸ்கூலில் இருந்தால் கூட பசங்க சேஃபாக இருப்பாங்க, வீட்டில் இருக்க பசங்க எல்லாமே சேஃபே கிடையாது. என் பிள்ளைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மற்ற எல்லா பேரண்ட்டும் வந்து பசங்களை வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. நானும் ஜாக்கிரதையாக தான் பார்த்துக்கிட்டேன். அப்படி இருந்து என் கண்ணு முன்னாடியே சைக்கிளில் போகிறவனை வந்து தாவி நாய் கடிச்சிருச்சு. தம்பிக்கு தையல் போட்டோம், தையல்லாம் பிரிச்சாச்சு. ஸோ இன்னும் ரெண்டு ஊசி இருக்குது. நியூ இயர் அன்னைக்கு நாங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும். அவ்வளோதான். பன்னெண்டு நாள் லீவுக்கும் சார் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கும் சரியாக போச்சு. லீவு முடிக்கிறதுக்கும் ஊசி முடியறதுக்கும் கரெக்டாக இருக்குது. அப்படி தானே தீனா? ம், நாய் கடிச்சது வலிக்கல தானே? நீ மட்டும் அழுவு, எனக்கு என்ன அப்படின்ட்டு உட்காந்துருக்காரு சாரு. இருங்க, அதை ஃபோட்டோவை வந்து நான் ஆட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ சேஃபாக பார்த்துக்கோங்க குழந்தைங்கள.